அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள மடவிளாகம் என்னும் கிராமத்தில் ஆருத்ர கபாலீஸ்வரர் மற்றும் ரகுபதி நாராயண பெருமாள், கல்யாண சுப்பிரமணிய முருகப்பெருமான், பிரகலநாயகி அம்மன் ஆகியோரின் திருத்தேர் வடம் பிடித்தல் விழாவை முன்னிட்டு இன் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வருகின்ற வியாழக்கிழமை அன்று பஞ்சமூர்த்தி புறப்பாடு, வெள்ளிக்கிழமை சாமி ரதத்துக்கு வந்து திருவீதி உலா நடைபெறுகிறது. இத்தேர் திருவிழாவில் அனைவரும் கலந்து கொண்டு கேட்டுக்கிறேன். இது சிவபெருமானுடைய கொடிமரம், பலிபீடம், நந்தி. இந்த கோவில் வந்து ஒரு பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இங்கே வந்து அம்பாளுக்கு திருக்கல்யாணம் பண்ணி சாமி கும்பிட்டா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இத்திருத்தலத்துக்கு வந்தால் கல்யாணம் நடக்குது. இங்கே வந்து சிவனுக்கு பின்னாடி சொனை இருக்குது. அந்த சொனையில் வந்து அஞ்சு விபூதி பானை வந்து இன்றளவும் கோயிலில் வச்சு அது வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப விசேஷமான திருக்கோவில். தென்னாடுடைய சிவனுடைய இந்த திருத்தலத்தை காண்பதற்கே நம்ம ஒரு புண்ணியம் செய்திருக்கோன்னு. இங்கே அறுபத்தி மூவர் நாயன்மார்கள் மற்றும் ஒம்பது நவக்கிரகங்களுக்கும் தனித்தனி சன்னிதானம் அமைந்துள்ளது. இங்கு தாந்தோன்றி ஈஸ்வரன் வந்து தானாக வளர்ந்து வந்திருக்கிறாரு, அதையும் பார்க்கலாம். இது வந்து பெருமாள் கோவில். இங்கே வந்து நேரம் டைம் சரியில்லாதவங்க இங்கே தத்துக்கு கொடுத்து குழந்தை தத்துக்கு கொடுத்து வாங்கினா அந்த நல்லது நடக்குதுன்னு நிறைய பேர் வந்து இத்திருத்தலத்தில் வந்து பரி பரிகாரம் செஞ்சுட்டு போகிறாங்க. ரொம்ப விசேஷமான திருத்தலம். பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட இத்திருக்கோவில் புனர் அமைப்பு பண்ணி எட்டாம் ஆண்டு தேர் திருவிழாவை அடியெடுத்து வச்சிருக்குது. இந்த தேர் திருவிழாவில் எல்லாரும் வந்து கலந்துக்கோன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த கோயில் வந்து ரொம்பவே புண்ணிய ஸ்தலம். அனைவரும் வந்து இத்தேர் திருவிழாவில் கலந்துக்குங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த கோவில் தரிசனத்தை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
குழந்தை பிடிச்சி.